ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல கொங்கு ஸ்டைல்ல ஒரு பீர்க்கங்காய் கெட்டி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், பத்து பல் பூண்டு, பீர்க்கங்காய் தோல், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நிறம் மாற வரைக்கும் லைட்டா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் சின்ன துண்டு தேங்காவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதை ஆறுறதுக்காக எடுத்து வச்சிடலாம். கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீக்கங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்ல வச்சு வதக்கிக்கலாம். நம்ம வதக்கி வச்சிருந்த மசாலா ஆறிடுச்சு. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் அரை டேபிள் ஸ்பூன் அரிசி ஊற வச்சு சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நம்ம பீக்கங்காவை நல்லா வதக்கிட்டோம். இதுலயே பாதி வெந்துருச்சு. அது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சு வச்சிருந்த மசாலாவையும் ஒன்றரை டம்ளர் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பீர்க்கங்காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பொடி பொடியா நறுக்குனா கொத்தமல்லி இலைகளை தூவி சர்வ் பண்ணோம்னா பீர்க்கங்காய் கெட்டி குழம்பு ரெடி. இது சாதத்துக்கு மட்டும் இல்ல, இட்லி தோசை எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷனா இருக்கும். இன்னைக்கே ட்ரை பண்ணுங்க. பாய்.